அம்மா வாங்கிட்டு வந்துட்டீங்களா? உங்களுக்காண்டிதான் காத்துட்டு இருந்தேன். வேகமா கொடுங்க.
என்னத்தை வாங்கிட்டு வர சொன்ன அப்படியே?
என்னதா காலையில உங்ககிட்ட என்ன சொல்லிவிட்டேன்? உங்க கேர்ள் ஃப்ரெண்டோட என்ன படத்துக்கு போனீங்க?
குக்கு படத்துக்கு போனா.
காலையில சொன்ன ஞாபகம் இல்ல, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஊர் சுத்தலாம் ஞாபகம் இருக்கு உனக்கு இருக்கு.
ஐயோ, எங்க வச்சுன்னு தெரியலையே. அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்க கை வேற நடுங்குதே. ஏன் பிள்ளைங்க வா, நமக்குள்ள ஒரு இரநூறுவா வச்சிருந்தேன் பாத்தியா நீ?
ஆஹ் சொல்லுங்க. எதுக்கு அதை கேட்டுட்டு இருக்கீங்க?
இருநூறு ரூபா எதுக்கு தெரியும் தெரியாதா உனக்கு?
ஏன் ஏன் அப்படி குடிச்ச உடம்பு கெடுத்துக்கிற? நான் சொல்ற கொஞ்சமாவது கேளையா, திரும்பி அங்கிட்டு.
ஓ, பெரிய பெரியார் பேத்தி என்னைய திருத்த வந்துட்டா. அமெரிக்கால குடிச்சிட்டுதான் வேலைக்கே போறாங்க, ரஷ்யால குடிச்சுட்டே ராக்கெட்டே ஓட்டுறாங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் குடிக்கிறதுனாலதான் ஆட்சியே நடக்குது தெரியுமில்ல?
இன்னும் குடிக்கவே நீ ஆரம்பிக்கல, நீ அதுக்குள்ள உளர ஆரம்பிச்சிட்டியா? நல்லது.
கசகசன்னு பேசாம அந்த காசை கொடு முத, போயிட்டு வந்து உன்கிட்ட பேசிக்கிறேன்.
நைட் எப்படி வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். வாய் ருசியா சாப்பிடுறதுக்கு வாடி மவனே வா, நைட் உப்புமா கிண்டி வச்சு உனக்கு கொல்லல அப்புறம் இருக்கும்.
காசேதான் கடவுளடா. ஏய் இங்க வாடி.
என்ன சொன்னாலும் நீ திருந்த மாட்டல. நீ ரெண்டு பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு டெய்லியும் குடிச்சிட்டு வர குடிகார நோய் குடிகாரன்.
ஐயோ, இனிமேல் சத்தியமா குடிக்க மாட்டேன்.
என்ன அங்க சத்தம்? பள்ளி கத்துற மாதிரி டிக்கு டிக்குன்னு கேக்குதே.
ஒண்ணும் இல்ல, உள்ள ஒண்ணும் இல்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல ஒரு மெசேஜ் வந்துருச்சு, அதை பார்த்து சிரிச்சேன்.
ஆமா, ஒரு பெரிய சின்ன கலெக்டரு ராத்திரி பத்து மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல இருந்து ஜோக் மெசேஜ் வருமாக்கு உங்களுக்கு?
ஏய், இது அபிஷியல் மேட்ரு. எறும்பு ஊற ஊற கல்லு தேயுன்னு சொல்லுவாங்க. பேசாம அப்படியே விட்டுரு, நோண்டாத.
எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும். நீங்க எங்கிட்ட மாட்டினீங்க உங்க பல்லு உடையும். இதுவே உங்க ஃப்ரெண்டு அனுப்புன ஜோக் மெசேஜா? ம் கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போறேன்னு சொன்னானா, அந்த கதையா அவ்வளவு இருக்கு உங்க கதை. வீட்டுல இருக்கிற பொண்டாட்டியை பக்கம் துப்பு இல்ல, ஊர்ல இருக்கிற சைட் அடிக்க வேண்டியது.